ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TET paper one and paper டூக்கான கல்வி உளவியலில் சில முக்கிய உளவியல் அறிஞர்களும் அவர்களுடைய கோட்பாடுகளும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஐம்பது உளவியல் அறிஞர்களும் கோட்பாடுகளும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மேலே மேலே போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மாஸ்லோ தேவை படிநிலை கோட்பாடு. மாஸ்லோ தேவை படிநிலை கோட்பாடு. டேவிட் மெக்கலன் அடைவு ஊக்கி கோட்பாடு. லெக்கி தற்கருத்து சோதனை. லெக்கி தற்கருத்து சோதனை. கோலார் உட்காட்சி வழி கற்றல். கோலார் உட்காட்சி வழி கற்றல். கிரஹாம் வாலஸ் ஆக்கச்சிந்தனையின் படிநிலைகள். கிரஹாம் வாலஸ் ஆக்கச்சிந்தனையின் படிநிலைகள். சிக்மண்ட் ஃப்ராய்ட் உளப்பகுப்பாய்வு கோட்பாடு. சிக்மண்ட் ஃப்ராய்ட் உளப்பகுப்பாய்வு கோட்பாடு. பெஸ்டாலஜி கல்வி உளவியலின் தந்தை. பெஸ்டாலஜி கல்வி உளவியலின் தந்தை. டாரன்ஸ் மின்னசோடா சோதனை. டாரன்ஸ் மின்னசோடா சோதனை. ஜேபி வாட்சன் சூழ்நிலைவாதி. ஜேபி வாட்சன் சூழ்நிலைவாதி. மெஸ்மர் மருத்துவ உளவியல். மெஸ்மர் மருத்துவ உளவியல்.